ஹாய், என் பேர் தங்கக்கனி. நான் கொட்டிவாக்கத்துலேருந்து வரேன். ஆரி கிளாஸ் ஜாயின் பண்ணலான்னு யோசிக்கும் போது கூகுளில் சர்ச் பண்ணேன். எனக்கு ஃபஸ்ட்டு பவானி ஆரி கிரியேட்டிவ்ஸ் வந்துச்சு. சரின்னு சொல்லி நான் டீட்டெயில்ஸ் கேட்கறதுக்காக ஸ்ட்ரைட்டாகவே வந்து விசாரிக்கும் போது எனக்கு ஓகேவாக இருந்துச்சு. சரின்னு அக்கா கிட்டே பேசினப்ப எல்லா டைமிங்கும் எந்த டைமிங் வேணால் வரலான்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே அப்போ வரலாம் அப்படின்னு சொல்லி பாப்பாவும் வச்சுட்ருக்கிறதுனால என்ன டைமிங் வேணால் வரலான்னா ஃப்ளெக்சிபிளாக இருந்துச்சு. நான் ஈவினிங் 3 to 4 அந்த டைமுக்கு வந்துட்டு இருந்தேன். டெய்லி 1 hour தான் வந்துட்டு இருந்தேன். 2 மந்த்ஸில் நான் 3 கிளாஸஸ் முடித்தேன். பேசிக், அட்வான்ஸ் லெவல், நெக்ஸ்ட் லெவல்னு சொல்லிட்டு 3 கிளாஸஸ் இருந்துச்சு. நான் 2 மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணேன். ஜூலை 2024 ஜாயின் பண்ணேன். அதுக்கப்புறமா ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணோம். ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது அது எனக்கு கம்ப்ளீட் பண்ண 2 மந்த்ஸ் ஆச்சு. 2 மந்த்ஸ் எடுத்துக்கிட்டேன். நான் அம்மன் போடலான்னு யோசித்து சமயபுரத்தம்மன் எடுத்தேன். சமயபுரத்தம்மன் வந்து ஃபேஸ் ஹேண்ட் எல்லாமே வந்து பிங்க் ரெட் கலரில் இருக்கும். நான் வந்து ஸ்கின் கலர்லவே போடலாம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு சொல்லி ஸ்கின் கலர்லவே எடுத்து போட்டுட்டேன். இந்த அம்மன் போட்டுட்டு நான் இங்கே ப்ராஜெக்ட்னு சொல்லி எடுத்துகிட்டு வரும்போது இங்கே ட்ரேஸ் பண்ணி மட்டும்தான் எடுத்துகிட்டு போனேன். அப்புறம் வீட்டுக்கு போய் ஃபுல்லாக போட்டுட்டு என்னால் எவ்வளோ கம்ப்ளீட் பண்ண முடியுமோ கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நான் எதுவுமே அக்கா கிட்ட காட்டவே இல்லை. ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு இப்போ ஃப்ரேம் பண்ணி தான் டேரெக்டாக எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன். இவங்களே சர்ப்ரைஸ் ஆகிட்டாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க, நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. எப்படி இருக்குன்னு கேட்டப்ப ஓகே, பிகினர்ஸாக இருக்கும்போது இவ்வளோ போட்டிருக்கிறது என்கரேஜ் பண்ணாங்க, ப்ராஜெக்ட் நல்லா இருக்குன்னு சொல்லி. அப்புறமா நான் அம்மன் ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் சீக்கிரமாக முடிக்கணும்னு நினச்சேன். அப்படி நினைக்கும் போது நிறைய ஸ்டோன் ஒர்க் வச்சு கம்ப்ளீட் பண்ணலான்னு சொல்லி கொஞ்சம் ப்ளஸ் அம்மனும் ஜொலிக்கணும்னு சொல்லி நான் நிறைய ஸ்டோன் ஒர்க் யூஸ் பண்ணேன். நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஃபுல்லாகவே கொஞ்சம் ஒரு 30-40% கிட்ட ஸ்டோன் ஒர்க் மட்டும்தான் இருக்கும். எனக்கு கொஞ்சம் சீக்கிரமாக முடிக்கணும், வீட்டில் பாப்பா இருக்கிறதுனால முடிச்சிடணும்னு சொல்லி இதை நான் ஸ்டோன் ஒர்க் எடுத்தேன். அப்புறம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் நம்ம ஜரி த்ரெட் போட்டு செயின் ஸ்டிச் ஃபுல்லாக போட்டுட்டோம் ஜரி த்ரெட்டில். அதுக்கப்புறமா ஸ்டோன் ஒர்க்கில் இங்கே ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். வெறும் ஒட்டுற வேலை மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறமா அம்மனுக்கு சாரீ க்ரீன் கலரில் இங்கே வந்து பாவாடை மாதிரி இருக்கிற இடத்துல ஃபுல்லாக லாங் அண்ட் ஷார்ட் போட்டிருக்கேன். அப்புறம் நீக்கிட்ட வந்து தாம்பூர் ஸ்டைலில் போட்டிருக்கேன். அப்புறம் ஃபேஸ் எல்லாமே தாம்பூர் தான். அம்மன் ஃபேஸு அப்புறம் அரக்கனோட ஃபேஸ் எல்லாமே தாம்பூர் தான். இங்கே வந்து அம்மனோட மாலைக்கு வந்து ஃபுல்லாகவே ஃப்ரெஞ்ச் not தான் எடுத்திருக்கேன். ஃப்ரெஞ்ச் not போட்டால் தான் கொஞ்சம் பார்க்க டிஃப்ரெண்ட்டாக அது மாலை ஸ்டைலில் இருக்குன்றதுனால நான் ஃபுல்லாகவே ஃப்ரெஞ்ச் not போட்டுட்டேன். அதே டிஃப்ரெண்ட் கலரில் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு 3-4 கலர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் இங்கே வந்து ஒரு இங்கே ஒரு பட்டு துணி மாதிரி இருக்கும், அதுக்கும் வந்து பிங்க் கலரில் கொடுத்துட்டு கோல்டு கலரில் பீட்ஸ் கொடுத்துருக்கேன். 4 mm பீட்ஸ் கொடுத்துருக்கேன். அரக்கனோட தலைக்கும் அரக்கனோட கண்ணு வாயெல்லாம் கொஞ்சம் வேற மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தெரியணுன்றதுக்காகவே ஃப்ரெஞ்ச் not கொடுத்து ஃப்ரெஞ்ச் நாட்லவே கண்ணு வாய் எல்லாமே ஃப்ரெஞ்ச் நாட்டில் தான் போட்டிருக்கேன். அப்புறம் அம்மனோட ஈட்டிக்கு கோல்டன் கலரில் பீட்ஸ் கொடுத்தேன். அப்புறமா பேங்கிள்ஸ் எல்லாத்துக்குமே 4 mm, அப்புறம் சுகர் பீட், அப்புறம் 3 mm அந்த மாதிரி பீட்ஸ் கொடுத்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு 3 கலர்ஸ் யூஸ் பண்ணி அம்மனோட பேங்கிள்ஸ் கொடுத்துருக்கேன். அதே மாதிரியே கொலுசுக்கும் கொடுத்துருக்கேன். ப்ளஸ் இங்கே வந்து ஜருகை தெரியணுன்றதுக்காக மறுபடியும் த்ரெட்டே யூஸ் பண்ண வேணாம்னு சொல்லி சுகர் பீடில் ஜருகை மட்டும் சுகர் பீடில் கொடுத்துருக்கேன், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியணுன்றதுக்காக.
ஓ, அந்த பாவாடையில ஜரிகை வருமே, அது வந்து ஜரிகை இல்லாம பீட்ஸ்ல போட்டிருக்கேன்.
அதெல்லாம் பீட்ஸில் கொடுத்துட்டேன் ஜருகெல்லாம் வந்து.
ஓகே ஓகே, சூப்பர்.
அப்புறம்
அது பிங்க் பீட்ஸ் நல்லா இருக்கு, ஆனா சூட் ஆயிடுச்சு அதுக்கு.
அந்த மாதிரி கொடுத்துட்டேன். இன்னும் டார்க் கலர் தேடினா எனக்கு கிடைக்கல, அதனால நான் இதுலவே கொடுத்துட்டேன். நெயில் பாலிஷ்க்கு எல்லாமே ஃப்ரெஞ்ச் not தான். ஒரு 4 4 8 கை இருக்குது, ப்ளஸ் 2 கால் எல்லாத்துக்குமே வந்து ஃப்ரெஞ்ச் not கொடுத்துருக்கேன். அப்புறம் இது எல்லாமே பெரிய பெரிய கிளிப் ஸ்டோன்ஸ் தான். கொஞ்சம் நல்லா யூனிக்காக ப்ளஸ் நிறையா நல்லா கிராண்டாக தெரியணுன்றதுக்காகவே நிறைய ஸ்டோன்ஸ் வாங்கி ஸ்டோன்ஸ்லவே இங்கே ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் தான் கொடுத்துருக்கேன் இந்த இடத்துல ஃபுல்லாக. ப்ளஸ் இது வந்து சங்குக்கு வந்து பேர்ல் கொடுத்துருக்கேன், பேர்ல் பீட்ஸு. அப்புறம் இது வந்து கத்திக்கு வந்து சில்வர் கலரில் ஜரி த்ரெட் கொடுத்துருக்கேன். இது மணி, ஆமாம், கத்திக்கு சில்வர் கலர்.
ஓ, அந்த கத்தி.
அப்புறம் பெல்லுக்கு வந்து 3 mm பீட்ஸ் ப்ளஸ் அந்த கோதுமை பீட்ஸ் அதெல்லாம் கொடுத்துருக்கேன். அப்புறம் இங்கே வந்து இது பூ, தாமரை பூ கையில் வச்சுட்டு இருக்கிற மாதிரி, அதனால கலர் கலரில் 4 mm பீட்ஸ் வாங்கி அது கொடுத்துருக்கேன். இது வந்து கையில் அம்மன் ஈட்டி வச்சுருக்காங்க அது. அப்புறம் இது ரெண்டு பாம்பு, ஒரு பாம்பு வந்து ஜரி த்ரெட்ல கொடுத்துட்டேன், silk plus gold, silver plus gold zari த்ரெட்ல கொடுத்துருக்கேன். இது ஒரு ஸ்னேக் வந்து பீட்ஸ்ல கொடுத்துட்டேன், கொஞ்சம் டிஃப்ரெண்டா தெரியணும்னு ரெண்டு ஸ்டைலில் கொடுத்துட்டேன். அப்புறம் அம்மனோட இங்க இருக்கிற ஒரு 5 தலை பாம்பு இருக்கும்ல, அது வந்து ரொம்ப கொச்ச கொச்சன்னு தெரியக்கூடாதுன்றதுக்காக zari thread silver plus gold கலந்து தலை மட்டும் இருக்கட்டும்னு சொல்லி ரொம்ப கொச்ச கொச்சன்னு போடாம தனியா போட்டிருக்கேன். அப்புறம் செயின் ஸ்டிச் மட்டும் போட்டிருக்கேன்.
அது உள்ள செயின் ஸ்டிச் மட்டும் போட்டிருக்கியா?
அப்புறம் இங்கே ஸ்டோன் ஒட்டிட்டேன் நான். ப்ளஸ் இந்த கார்லண்ட், இந்த மாலை இருக்குல்ல, மாலைக்கு ஃபுல்லாகவே வந்து ஜர்தோசி வச்சு கண்டினியூஸ் ஸ்டிச் கொடுத்துட்டேன்.
அப்படியா?
ஆமாம், அது ஃப்ரெஞ்ச் not வந்து,
ஓ, அது உள்ள கொடுத்துருக்கியே. சரி சரி, கண்டினியூ ஸ்டிச் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உள்ள வந்து ஃப்ரெஞ்ச் not ஃபில் பண்ணிருக்கேன்.
ஆமாம், இது ஃபுல்லாகவே, ஆமாம், இது ஃபுல்லாகவே கண்டினியூஸ் ஸ்டிச் தான். அதில் ஃப்ரெஞ்ச் not இது போட்டிருக்கேன். ஃப்ரெஞ்ச் not வந்து தூக்கிட்டு இருக்கிறதுனால அந்த கண்டினியூஸ் ஸ்டிச்சு தெரிய மாட்டேங்குது.
தெரியல கண்டினியூ ஸ்டிச். சரி சரி சரி, சூப்பர்.
அப்புறம் இது வந்து
இப்போ நீ எக்ஸ்பிளைன் பண்ணும்போது தான் தெரியுது அது உள்ள நீ என்ன நான் கொடுத்துருக்கேன்ட்டு. எனக்கே தெரியல, அது கண்டுபிடிக்க முடியல.
ஆமாம்,
அது
அதுக்கப்புறம் ஒட்டியானம் நான் வந்து மோஸ்ட்லி சீக்கிரம் முடிக்கணுன்றதுக்காகவே ஒரு ஃபுல்லாக பீட்ஸ் வச்சு ஒரே மாதிரியே கொஞ்சம் கொடுத்துருக்கேன்.
தெரியல. ஆனா பீச் த்ரெட்டு தான் நல்லா தெரியுது. கிரீன் கலர் த்ரெட் இருக்குல்ல, அது நல்லா அப்படியே சும்மா அப்படியே எடுத்து கொடுக்குது.
ஆமாம், நான் ஃபஸ்ட்டு ஏன் க்ரீன் கலர் த்ரெட் சூஸ் பண்ணேன்னா பிளாக் கலர் கிளாத்தாக இருக்குது. இப்போ ரெட்டோ இல்லைன்னா ப்ளூவோ சூஸ் பண்ணோன்னா அவ்வளோ யூனிக்காக தெரிஞ்சிருக்காது.
ஆமா ஆமா ஆமா. இல்ல கொஞ்சம் மேட் இருக்கும். இது வந்து கொஞ்சம் பிரைட்டா தெரியும்.
இப்போ க்ரீன் கலர்ன்றனால கொஞ்சம் சில்க் த்ரெட்ல அது நல்லா எடுத்து காட்டுது. அது ஃபுல்லாக போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா அம்மன் மேலே பூ தூவி இருக்கிற மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு அதே மாதிரி பீட்ஸ் கொடுத்து பேர்ல் பீட்ஸும் கோல்டு பீட்ஸும் கொடுத்து அது ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணியிருக்கேன் அந்த சைடு.
அங்கங்க தெளிச்சு விட்ட மாதிரி போட்டிருக்க.
ஆமாம், அங்கங்கே பூ போட்டிருக்கிற மாதிரி போட்டிருக்கேன்.
சூப்பர்.
அவ்வளோதான். அப்புறமா இது வந்து அம்மன் கையில் இருக்கிற குங்குமம், இது விபூதி இந்த சைடு இருக்கிறது. இது வந்து அம்மன் ஸ்டாண்டு, அவங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறதுல வந்து கோல்டு கலர் ஜரி த்ரெட்டும் அதே மாதிரி சில்வர் ஜரி த்ரெட் இது ரெண்டும் யூஸ் பண்ணியிருக்கேன்.
செயின் ஸ்டிச்.
Chain stitch long and short இந்த இடத்துல கொடுத்துருக்கேன்.
ம்
மற்ற இடத்துல இந்த இடத்துலையும் கொஞ்சம் கொடுத்துருக்கேன், இந்த இடத்துல கொஞ்சம் டிசைன் கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி முடிச்சிருக்கேன் நான் ஃபில்லிங்.
ம் சூப்பர்.
எனக்கு இங்கே எல்லாமே வந்து பீட்ஸ் தான். எங்கெல்லாம் எனக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு, எப்படி முடிக்க போகிறோன்னு தெரியாமல் கொஞ்சம் ஆர்வ கோளாறுல அக்கா கிட்டேயும் எடுத்துகிட்டு வந்து காட்டாததுனால நான் பாட்டுக்கு சுகர் பீட்ஸ் அது இதுன்னு கொடுத்து முடிச்சிட்டேன்.
ஆனா தெரியல, அழகா இருக்கு, நல்லா இருக்கு.
எனிவேஸ் நல்லா வந்துடுச்சு.
2 மாசத்துல ஆரி கிளாஸ் முடிச்சிட்டு உடனே ப்ராஜெக்ட் போட்டிருக்கேன்னா அது பெரிய விஷயம் தானே.
ஆமாம், இது வந்து அம்மனோட கம்மலுக்கு வந்து அந்த கிளிப் ஸ்டோன் இருக்கும்ல, அது வந்து கோபுரம் ஸ்டைலில் இருந்துச்சு. நான் அதையே சுற்றி வச்சு கம்மல் ஆக்கிட்டேன்.
ஓ சூப்பர். அந்த கம்பல், ஓ அந்த இது ஸ்டோனை வந்து பெருசா நடுவில் வச்சுட்டு கம்பல் மாதிரி இப்படி, அது யாருமே பண்ணலமா, நீதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஆமாம் ஆமாம், சுற்றி சுற்றி வச்சோன்னே அது கோபுரம் மாதிரி இருக்கவும் அது ரவுண்ட் ஆயிடுச்சு.
அது பேங்கிளுக்கு பண்ணுவோம்ல, சில்க் த்ரெட் பேங்கிளுக்கு அந்த மாதிரி பண்ணியிருக்கேன்.
அந்த மாதிரி பண்ணிட்டேன்.
கரெக்டா? சூப்பர், அழகா இருக்கு.
ஆமாம், அப்புறம் அம்மன் வந்துட்டு ஃபுல்லாக, ஆமாம் அதுதான் இதுதாங்க.
தெரியல, இதுதானே கம்பல் சூப்பரா இருக்கு, டிஃப்ரெண்டா.
அது கோபுரம் கிளிப் ஸ்டோனு, அது குந்தன் ஸ்டோன்.
அது வந்து இப்படி உள்ள சொருவிட்டியா?
ஆமாம், அது ஃபுல்லாக கிராஸ் கிராஸாக வச்ச உடனே அது கம்மல் மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
அப்புறம் அந்த மூக்குத்தி ஸ்டோன்னு நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அந்த ஸ்டோன் வாங்கி அது காது மாட்டிக்கு அது கொடுத்துருக்கேன்.
ஆமா ஆமா, மூக்குத்தி ஸ்டோன். ஓ காது மாட்டல்.
காது மாட்டலுக்கு.
மாட்டல் நீ சொல்லி தான் இவ்வளோ இருக்கு அதுல திங்ஸ்ன்றதே உத்து கவனிக்க முடியுது, புரியுதா?
ஆமாம்,
காது மாட்டல் இல்லைன்னா தெரியலல, எல்லாமே அது கிரீடம் மாதிரி ஆயிடுது இந்த இடம் எல்லாமே உனக்கு மோஸ்ட்லி.
அது காது மாட்டல் போட்டிருக்கேன். ஆமாம், ஓகே ஓகே ஓகே.
இப்ப நீ சொல்லி தான் இது கம்பல் இப்படி வச்சிருக்கேன்றது தெரியுது. கம்பல் மாதிரியே அது கல் அவ்வளோ அழகா இருக்கு. அதுக்கப்புறம் இந்த ஜர்கான் ஸ்டோன் சொல்லலைன்னா அது தெரியல.
ஓகேக்கா.
சூப்பரா இருக்கு.
ம், அது போட்டிருக்கேன். அவ்வளோதான். இந்த இடத்துல ஜர்தோசி வச்சு ஃப்ரெஞ்ச் not கொடுக்கலான்னு நினச்சேன். அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, டைம் எடுக்குதுன்றதுனால அந்த ஒர்க்கெல்லாம் பண்ணலை.
ம்.
கொஞ்சம் சீக்கிரமாக முடிக்கணும். அப்புறம் சாரீக்கு இன்னும் கொஞ்சம் க்ரீன் கலர் இது பிங்க் கலர் ப்ளவுஸ்ன்றதுனால அங்கங்கே பிங்க் கலர் ஸ்டோன் ஒட்டி கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் நான் ஒர்க்கு.
ஓகே.
இப்போ நான் இந்த ப்ராஜெக்ட் முடிச்சுட்டேன். இதுக்கப்புறம் நான் ஒரு 3 ப்ளவுஸ் போடணும். 3 ப்ளவுஸ் போட்டுட்டதுக்கப்புறமா அதுக்கப்புறமா தான் அக்கா சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ப்ராஜெக்ட் முடித்தா மட்டும்தான் இங்கே சர்டிஃபிகேட் கிடைக்கும். நீங்கள் வந்து ப்ராஜெக்ட் முடிக்கலைன்னா, கிளாஸ் மட்டும் முடித்தா சர்டிஃபிகேட் அக்கா தரமாட்டாங்க. நான் இப்போ ப்ராஜெக்ட் முடிச்சுட்டு இதோட டைலரிங் கிளாஸும் ஜாயின் பண்ணியிருக்கேன். முன்னாடியே ஜாயின் பண்ணிட்டேன். எனக்கு இப்போ செகண்ட் ப்ளவுஸ் நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நீங்களும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து அட்வான்ஸ் லெவல் போயிட்டுருக்கும் போது தேர்ட் லெவல் படிக்கும் போது நான் டைலரிங்கும் சேர்த்து ஜாயின் பண்ணிட்டேன். ஏன்னா நான் இப்போ ஒரு 3 ப்ளவுஸ் ஆரி போடுறேன்னா அந்த ஆரி ப்ளவுஸை நானே ஸ்டிச் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டு நான் டைலரிங் ஜாயின் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் நானே தச்சு என்னோடய ப்ளவுஸை நானே போட்டுக்குவேன். ஆரி இப்போது நம்ம 3 ப்ளவுஸ் போடுறது நமக்கான ப்ளவுஸை தான் நம்ம போட போகிறோம். அதனால நமக்கு ஸ்டிச்சிங்கும் கற்றுக்கிட்டா இன்னும் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பவானி ஆரி கிரியேட்டிவ்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Hello friends, நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க இந்த கடந்த ஒரு 2 மாதமாகவே இந்த ஸ்டூடெண்ட்ஸுங்க எல்லாருமே வந்து இப்போ புதுசாக ஜாயின் பண்ணவங்க தான். அதாவது பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு 3 months 4 months அவ்வளோதான் ஆயிருக்குமே. அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பவானி, அப்புறம் ஃபஸ்ட்டு சங்கீதா தான் ஜாயின் பண்ணா, அதுக்கப்புறம் தங்கக்கனி, நெக்ஸ்ட்டு பவானி, அதுக்கப்புறம் வந்து சரண்யா. இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த 4 பேருமே இந்த 4 மாதத்துலேயே 3 லெவலையுமே முடிச்சுட்டு ப்ராஜெக்ட்டு அவங்களே எனக்கே தெரியாமல் அவ்வளோ சூப்பராக வந்து போட்டு எடுத்துகிட்டு வந்து காமிச்சாங்க. நான் ஒன்று கூட சொல்லலை. நான் சொல்லி கொடுத்த கிளாஸில் அவங்க பண்ணது தான் எல்லாமே. வீட்டில் சர்ப்ரைஸாக எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மெசேஜ் பண்ணி கேட்பேன். கேட்டாலுமே நான் எடுத்துகிட்டு வரேன், நான் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லுவாங்களே தவிர ஆனால் எடுத்துகிட்டு வந்து காட்ட மாட்டாங்க. கடைசியில் வந்து ஃப்ரேமோடு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. நான் சொல்லுவேன், ஃப்ரேமோடலாம் எடுத்துகிட்டு வராதிங்க, ஏன்னா தூக்கிட்டு வந்தீங்கன்னா வெயிட்டு கஷ்டம் உங்களுக்கு, நீங்கள் ஃப்ரேம் இல்லாத எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னால், ஐயோ நான் ஃப்ரேம் போட கொடுத்துட்டேன்க்கா, நான் உங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்கணும்னு சொல்லிட்டு அப்படின்னு இன்னொரு ஸ்டூடெண்ட் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு அதுக்கப்புறம் பவானி கிட்ட சொல்லி பவானி வந்து ஃப்ரேம் இல்லாமல் கொண்டு வந்து காமிச்சா. இவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு ஃப்ரேம் போட்டு தூக்கிட்டு வந்தாங்க எனக்காக காட்டுறதுக்காக. ஸோ ரொம்ப சூப்பர் ஸ்டூடெண்ட்ஸ் இவங்க எல்லாருமே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஐயப்பன் போட்டிருந்தா, அவளும் வந்து சூப்பராக வந்து ஐயப்பன் போட்டு அவளும் ஃப்ரேமு, அவள் இன்னும் எப்படி சொல்கிறது, ரொம்ப இந்த ஃப்ரேம் போட்டு எடுத்துகிட்டு வந்தா. இந்த லைட் செட்டிங்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஃப்ரேமு அப்படியே ஐயப்பனை போட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தா. அவளும் வந்து சூப்பராக பண்ணியிருந்தா. ஆனால் அவள் கொஞ்சம் வந்து வேலைக்கு போகிறதுனால வீக்லி ஒன்ஸோ இல்லை மாதத்துக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி தான் கிளாஸ்க்கு வருவாள். ஸோ அந்த பொண்ணும் வந்து சூப்பராக போட்டிருந்தா. சான்ஸே இல்லை. இப்போ இந்த ஒரு ஒன் ஆர் 2 மந்த்தாகவே எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணி எடுத்துகிட்டு வந்து காமிச்சிருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. ஐயப்பனும் அவ்வளோ சூப்பராக போட்டிருந்தா. அவள் என்னடா நான்வெஜ்ஜே சாப்பிடல, நான் சாப்பிடாமையே போட்டேன் 3 மாதம் அப்படின்னு சொல்லியிருந்தா. அவள் வந்து அடையார்லேருந்து வந்திருந்தா. அவள் பேர் வந்து சுபேகா. அதேமாதிரி பவானி பள்ளிக்கரணையிலேருந்து வந்திருந்தாங்க.
ஸோ ஒருத்தொருத்தருமே அவ்வளோ அவங்களோட திறமையை வந்து காமிச்சிருக்காங்க. நான் வந்து கிளாஸ் எடுத்தது இந்த 3 லெவல் தான். அந்த 3 லெவலில் அவங்க முடிச்சுட்டு அதில் என்ன டிசைன் கொடுக்கலாம், என்ன ஃபில்லிங் கொடுக்கலாம் எல்லாமே வந்து அவங்க போட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து பாரிஸில் வந்து இங்கெங்கே நான் மெட்டீரியல் வாங்குவேன்னு சொன்னால் அதுவும் வந்து அவங்களே போய் வாங்கிட்டு வந்து எல்லாமே பண்ணாங்க. ஸோ சூப்பர், எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நான் எந்த வீடியோலுமே வந்து அவங்கள பற்றி நான் சொல்லவே இல்லை. ஸோ இந்த வீடியோவில் நம்ம லாஸ்ட்டாக அவங்க அந்த இப்போ வந்து முடித்த அந்த 5 பேரோட பேர் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஸ்பெசிஃபிக்காகவே சொன்னேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவானி அண்ட் அதுக்கப்புறம் சரண்யா, சங்கீதா, தங்கக்கனி, அப்புறம் வந்து சுபேகா, இவங்க எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி போட்ட ஸ்டூடெண்ட்ஸ் கூட முருகாலா போட்டிருந்தா இன்னொரு சரண்யா, அவளும் இன்னும் சூப்பராக போடுவா. எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே சூப்பராக போடுவாங்க. நான் யார் பேரையாவது சொல்ல மறந்துட்டேன் அப்படின்னா கோச்சிக்காதீங்க, என்னை திட்டாதீங்க, ஏன்னா நான் மறந்துட்டேன். ஸோ இவங்கள மட்டும் இப்போ போட்டதுனால ரீசெண்டாக ஞாபகம் இருக்குது, அதனால் நான் சொல்கிறேன். அதனால் என்னை திட்டாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இப்போ வந்து பவானி, தங்கக்கனி, சங்கீதா அண்ட் சரண்யா, சுபேகா, அப்புறம் இன்னொரு சரண்யா முருகர் போட்ட, இவங்க எல்லாமே வந்து நல்லா பண்ணியிருந்தாங்க, சான்ஸே இல்லை. ஸோ இன்னும் அடுத்தடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய ப்ராஜெக்ட் பண்ணணும், அதான் என்னோடய ஆசை. டைமை பற்றி நீங்கள் எதுவுமே வெரி பண்ணிக்காதீங்க, நீங்கள் பொறுமையாக கற்றுக்கோங்க, இங்கே வாங்க, பொறுமையாக பண்ணுங்கள். நான் எவ்வளோ பொறுமையாக வேணாலும் சொல்லித் தருவேன். So no problem. இதோட சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம் அடுத்து. Bye bye. இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சரிங்களா? Okay friends, bye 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 bye.